சீஸ்ஃபயருக்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்க, ஏன் சமாதான உடன்படிக்கைக்கு போக மாட்டேங்கிறீங்க என்கிற கேள்விக்கு பதில் சொல்லும் போது பட்டினி யுத்தத்தினுடைய வெளிச்சத்துல பேச்சுவார்த்தைகளை நடத்த முடியாதுன்னு இருக்கிறாங்க. முதல்ல எங்க மக்களுக்கு தேவையான உணவு கொடுங்க, எங்க மக்களுக்கு தேவையான தண்ணியை கொடுங்க, எங்க மக்களுக்கு தேவையான மருந்துகளை கொடுங்க. எல்லாத்தையும் மூடி வச்சுக்கிட்டு ஒன்னையும் தரமாட்டோம்னு சொல்லிக்கிட்டு வாங்க சமாதானம் பேசுவோம், எங்க ஆக்களை மட்டும் வெளியே தாங்கன்னா பட்டினியுடைய வெளிச்சத்துல நாங்க சமாதானம் பேசுவதற்கு தயார் இல்லை. இதுல யுஏஇ நெருக்கமாக இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு, கத்தார் சமாதானங்களை சம்பந்தப்படக்கூடிய ஒரு நாடு, சவுதி அரேபியா வந்து அதாவது இஸ்ரேலை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்துல என்ன கேட்டா டொனால்ட் ட்ரம்ப் வரலாறு காணாத ஒரு அறிவிப்பை வெளியிட போறேன் என்று சொல்லுகிறார். அப்படியான ஒரு அறிவிப்பாக அது இருந்தால் அது எதுவாக இருக்கக்கூடும் என்று சொன்னால் சவுதி அரேபியா இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கிறது என்பதுதான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை ஆரம்பித்து இன்றோடு ஐநூற்று எழுபத்தி எட்டாவது நாளாக மாறி இருக்கக்கூடிய இந்த நிலையில இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே காசாவினுடைய இந்த யுத்தம் ஐநூற்றி எழுபத்தி எட்டு நாட்களை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், அரபு நாடுகள் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக யாரு பேசணும்னு நம்ம நினைப்போமோ அந்த சவுதி அரேபியா வாய் திறக்காமல் இருக்கிறது, அறிக்கைகளை மட்டும் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதோடு ஒட்டி இருக்கக்கூடிய பல மத்திய கிழக்கு நாடுகள் அமைதி காத்து கொண்டிருக்கின்றன. கத்தார் சமாதான பேச்சுவார்த்தைகளை செய்கிறோம் என்று சொல்லி அதற்கான முனைப்புகளை அவங்க எடுக்கிறாங்க. உண்மையிலே அது பாராட்டுக்குரியது. இதே நேரத்தில் ஆயுத ரீதியாக அழுத்தம் கொடுக்க முடியுமான இடத்துல இருக்கக்கூடிய துருக்கி வாய் மூடிக்கொண்டிருக்கிறது. சிரியாவுல யுத்தத்தை உண்டாக்கி சிரியாவுல ஆட்சி மாற்றம் செய்கிற அளவுக்கு தலையிட முடியுமானவர்கள் காசாவுல நடக்கக்கூடிய இந்த அநியாயத்தை தட்டி கேட்காம வாய் மூடி கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற நேரத்துல தான் காசாவுக்கு ஆதரவாக தங்களுடைய மக்கள் தாக்கப்படுகிற நேரத்தில் கூட பாலஸ்தீன மக்கள் தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற முனைப்போடு ஹெஸ்புல்லாக்கள் களத்திற்கு வந்தார்கள். தற்போது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால ஹெஸ்புல்லாக்கள் அமைதி காக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து ஹூத்திகள் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் என்கிற நிலையில கடந்த இரண்டு நாட்களாக ஹவுத்திகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில உச்சகட்டமான யுத்தம் நடைபெற்று வருவது நமக்கெல்லாம் தெரியும். இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையத்துக்கே ஹூத்திகள் மிக கடுமையான ஒரு தாக்குதலை நடத்தி எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். நீங்கள் அடங்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் உங்களுடைய ஏர்போர்ட்ல பல பகுதிகளுக்கும் தாக்குவோம் என்றெல்லாம் எச்சரிக்கை விடுத்திருந்த நேரத்தில் அதை தொடர்ந்து உடனடியாக அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னா, யமனுடைய பல பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் ஹொதைதா துறைமுகத்தின் மீது இஸ்ரேல் படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்தி பலத்த ஒரு அழிவை யமனிகளுக்கு ஏற்படுத்தி இருந்தது, ஹூதிகளுக்கு. ஏன்னா அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் ஹுதைதா துறைமுகம் இருக்கிறது. இப்படியான ஒரு சூழல்ல இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் என்ன பண்ணாங்கன்னா, யமன் தலைநகர் சனாவில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக ஏர்போர்ட்டுடைய நிறைய ஓடு பாதைகள், ரன்வே சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஃப்ளைட்டு ரன் ஆகணும்னா ரன்வே தேவை, ரன்வே சிதைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹவுத்திகளுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதாக அவங்க அறியப்பட்ட மின் நிலையங்கள், பவர் பிளானட்டுகள் மேலே அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு சிமெண்ட் தொழிற்சாலை மீது அவங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த சிமெண்ட் தொழிற்சாலையை பொறுத்தவரையில இதுதான் ஹூத்திகள் பங்கர் கட்டுவதற்கு பயன்படுத்துகிற சிமெண்ட் தொழிற்சாலை என்று அறியப்பட இருக்கக்கூடிய அறியப்படுகிற நிலையில அந்த சிமெண்ட் தொழிற்சாலை மீதும் உச்சகட்டமான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் இன்றைய தினம் இந்த தாக்குதல் நடந்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக ஹூத்திகள் ஒரு பயங்கரமான அறிவிப்பை மீண்டும் எடுத்திருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி இஸ்ரேலுடைய விமானங்கள், இஸ்ரேலுடைய வான்வழியில எந்த விமானங்களும் பறக்கக்கூடாது, நாங்கள் இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணுவோம், அது பிறகு எங்களை குறை சொல்லக்கூடாது, நீங்கள் இஸ்ரேலோட பார்த்துக்கணும்னு பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க. அதனால யூரோப்பில் அதே மாதிரி பிரிட்டிஷுடைய பல ஏர்வேஸ் நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கான தங்களுடைய பயணங்களை ரத்து செய்திருக்கிறார்கள். ஏன்னா எந்நேரமும் தங்களுடைய விமானங்கள் தாக்கப்படலாம் என்கிற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் ஹூத்திகள் இந்த தாக்குதல் சனாவினுடைய ஏர்போர்ட் மேல இன்னைக்கு அட்டாக் நடந்ததோட உடனடியாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி பயங்கரமாக இருக்கும். குறிப்பாக ஹூத்திகளுடைய ஆதரவு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ஹுசைன் அல் புகைத்தி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியை கண்டிப்பாக ஹூத்திகள் கொடுப்பார்கள் என்று உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. எனவே இஸ்ரேல் மீது எனி டைம் ஹூத்திகள் தாக்குதல் நடத்தலாம் என்கிற ஒரு நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஹூத்திகள் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிகமான ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, பென்குரியன் விமான நிலையம் ஒரு சட்டபூர்வமான இலக்காக எங்களுக்கு மாறிவிட்டது. பென்குரியனை அட்டாக் பண்றதுங்கிறது எங்களுடைய கொள்கையா நாங்க மாத்திக்கிட்டோம். எனவே இஸ்ரேலுடைய விமான நிலையத்தை அட்டாக் பண்ணியே தீர்வோம் என்பதை பகிரங்கமாக அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே அவர்களுடைய பத்திரிகையாளர் சொன்னது போலவே அந்த அறிவிப்பு வந்திருப்பது மட்டுமல்லாமல், இந்த பென்குரியன் விமான நிலையத்தை யாரும் பயன்படுத்த வேண்டாம், அதுல எந்த நாட்டில் ஃபிளைட் வந்தாலும் அதுல அட்டாக் ஆனால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது, எந்த அழிவுக்கும் இஸ்ரேல் தான் பொறுப்பு, எனவே முன்கூட்டி சொல்லிடுறோம், பென்குரியன் விமான நிலையத்தை பயன்படுத்தாதீங்க, நாங்கள் தாக்குதல் நடத்துவது உறுதி என்று சொல்லுகிறவர்கள் இறுதியாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த பதிலடி நடவடிக்கைகள்ல டசன் கணக்கான பேலிஸ்டிக் ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்த இருக்கிறோம். எனவே பேலிஸ்டிக் தான் ஏற்கனவே அவங்க அடிச்சிருக்கிறாங்க ஏர்போர்ட்டுக்கு, பென்குரியன் விமான நிலையத்துக்கு. அதே மாதிரி நிறைய டசன் கணக்கான பேலிஸ்டிக் ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்த இருக்கிறோம். அதே போன்று ட்ரோன்களை பயன்படுத்த இருக்கிறோம், குரூஸ் வகையான ஏவுகணைகளை பயன்படுத்த இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆச்சரியம் என்று சொன்னா, இஸ்ரேல் உள்ள புகுந்து ஹுதைதா துறைமுகத்தை அட்டாக் பண்றாங்க. அதே மாதிரி அவர்களுடைய விமான நிலையம் சனா விமான நிலையத்தை எல்லாம் அட்டாக் பண்றாங்க. ஆனா இந்த எந்த அறிவிப்புலையும் நீங்க எங்க என்ன பார்க்க முடியாதுன்னு சொன்னா, ஹூதிகளுடைய ஏவுகணை தளத்தை அழித்து விட்டோம், ஹூதிகளுடைய ராக்கெட் லாஞ்சர்களை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாமே அவங்க மொபைல் ரீதியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நகர்த்துகிற ரீதியாக வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. குறிப்பாக ஒரு ஐந்து இடத்துல அவர்களுடைய ஏவுகணை தளங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. அதெல்லாம் பங்கர் சிஸ்டங்களோட இருப்பதாக அமைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால அதை ஒண்ணுமே இவங்களால பண்ண முடியல, எங்க இருக்குன்னு கூட இவங்களுக்கு அடையாளம் காண முடியல. எனவேதான் வெளியில தெரியக்கூடிய விமான நிலையம், துறைமுகம் இந்த இடங்கள்ல அவங்க தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கா. ஆனால் எங்களுடைய தாக்குதல் கண்டிப்பாக குரூஸ் வகை ஏவுகணைகள், அதே போன்று பேலிஸ்டிக் வகை ஏவுகணைகளோடு இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அது எனி டைம், அடுத்த மணி நேரம் நடக்கலாம், எப்பொழுதும் நடக்கலாம் என்பதை மிக தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவில் இதுவரைக்கும் நாற்பத்தி எட்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே போன்று நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சு. இப்படியான ஒரு நேரத்தில் தான் ஸ்மாரிச் என்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு இஸ்ரேலுடைய நிதி அமைச்சர் பெசல் ஸ்மாரிச். வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, காசாவை நாங்கள் வெல்லுவோம், ஆனா வெல்லுவது சில மாதங்கள் எடுக்கும். ஏற்கனவே சில நாட்கள் மாதங்களாக மாறி மாதங்கள் வருடமாக மாறி இருக்கக்கூடிய நேரத்துல இப்பொழுதும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க காசாவை வெல்லுவோம், ஆனா வெல்லுவதற்கு சில மாதங்கள் எடுக்கும், காசா அழிக்கப்படும், அதனுடைய மக்கள் வந்து வெளியேற்றப்படுவார்கள். அதே நேரத்தில் அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பதிலளிக்கும் விதமாக அரேபியர்கள் ஒரு ஒரு புதிய நக்பாவை அனுபவிக்க நேரிடும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே வெளியேற்றப்பட்ட மாதிரி நக்பாக்கள் நடந்த மாதிரி மீண்டும் ஒரு நக்பாவை அரேபியர்கள் எதிர்பார்க்க வேண்டும். அவ்வளவு அட்டாக் பண்ணாங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்து போனதுக்கு பிறகு, அவர் மிடில் ஈஸ்டுக்கு வர இருக்கிறாரு, வந்து போனதுக்கு பிறகு இந்த அட்டாக்கை நடத்த போறோம், ஆனா நாங்க வெல்லுவோம், வெல்றதுக்கு காலம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கக்கூடிய நேரத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதற்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பதினெட்டு மாதங்களுக்கு முன்னாடி இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கும் போதும் இஸ்ரேல் இதைத்தான் சொன்னாங்க, இந்தா ஜெயிச்சிருவோம் அந்தா ஜெயிச்சிருவோம்னு சொன்னாங்க. இது அவர்களுடைய தொடர் தோல்வியினுடைய சுழற்சியை தான் காட்டுகிறது. காசா பகுதியில் அவங்க எவ்வளவு விரிவுபடுத்தல் திட்டங்களை செஞ்சாலும், இஸ்ரேல் அதற்கு அனுமதியை கொடுத்தாலும், எங்களுக்கு எங்க மேல பல தாக்குதல்கள் அவங்க நடத்தினாலும், அவர்கள் உருவாக்குகிற திட்டங்களால் எங்களுடைய வீரத்தையோ எங்களுடைய இந்த தாக்குதல் யுக்திகளையோ தடுக்க முடியாது. எனவே எங்களோட நீங்க சமாதானத்துக்கு வந்து உங்க மக்களை மீட்டுக்கிட்டு போனாலே ஒழிய எக்காரணம் கொண்டு நீங்க யுத்தம் பண்ணி இந்த யுத்தத்தை ஜெயிக்க முடியாது என்று இன்றைக்கு அவர்கள் மிக தைரியமாக மீண்டும் மீண்டும் அழுத்தமாக பதில் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, பொத்துவில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில்ல நம்ம செய்து வரக்கூடிய ஏழை மக்களுக்கான வீட்டு திட்டத்தை இன்றைக்கு பார்வையிட வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் இந்த ஐந்து வீடுகள் கையளிக்க இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த வீடுகளில் தற்போதைய நிலை எப்படி இருக்குது, என்ன மாதிரி கட்டுமானங்கள் நடந்திருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு ஹோம் டூராகவே அதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலில் இதற்காக உதவக்கூடிய அத்தனை பேருக்கும், தங்களால் உதவ முடியாவிட்டாலும் இந்த பணி சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் பிரார்த்திக்கக்கூடிய சகோதரர்களுக்கும், என்னை தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான விவகாரங்களை கேட்டு அறிந்து அந்த உதவி செய்யக்கூடிய மக்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆரம்பமாகவே நான் நன்றியையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கிற நேரத்தில் தொடர்ந்து வாங்க, என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். வீட்டுக்கு நான் கதவு ஜன்னல் மாட்ட வேண்டி இருக்குது. கீழே பூசுகிற இந்த பூசுகிற வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. வயரிங் நடந்துருக்கு, இன்னும் கம்ப்ளீட் இல்லை. பாத்ரூம் வேலை பெண்டிங்காக இருக்குது. ஏன்னா பாத்ரூம் இதை கட்டுறாங்களே, ட்ரைனேஜ் கட்டி கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் வேலை நடக்குது, கிச்சனில் வேலை பெண்டிங் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தருகிற சதக்கா தான தர்மங்களை கொண்டுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இறைவனுடைய ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. வீடு ரொம்ப அழகாக அவங்களுக்கு திருப்திகரமாக வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாத கடைசிக்குள்ள முடிக்கிற பிளான்ல இருக்கிறோம். அல்லாஹ் நாடி மிகச் சிறப்பாக முடியும் என்கிற சந்தோஷமான செய்தியையும் உங்களோட பகிர்ந்து கொள்றோம். வாங்க அடுத்தடுத்த வீடுல பார்ப்போம். இதுதான் நம்முடைய ரெண்டாவது வீடு கட்டுகிற. இது டிரைனேஜ் வேலை இன்றைக்கு நடக்குது. பூசுகிற வேலை ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரோட. பாஸ் உள்ள போறோம், விட மாட்டீங்க பாஸ். இப்போ இதில் அந்த டாய்லெட்டுக்குரிய வாசல் எப்படி வைப்பீங்க? இப்போ அந்த பக்கம் இருக்கு
அந்த பக்கம், இது இந்த பக்கம்.
அப் இதுக்காக வைப்பீங்களா டாய்லெட்டுக்கு வா வாசல் அங்கிட்டு வைப்பீங்களா?
அது வெளி, அது வெளி, அது வெளி, இது உள்ள.
ஆ, அது வெளியேக்கி. ஆ ஓகே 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 ரெண்டு ஓகே. இது மூன்றாவது வீடு இதாக இருக்குது. என்னுடைய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து ட்ரைனேஜ். இது நாங்கள் முன்னாடி கொண்டு வர்றோம் என்னன்னு சொன்னால், அங்கிட்டு வந்து அடுத்த பக்கம் கிணறு இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அதுக்கு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுன்ட்டு ட்ரைனேஜை முன்னாடி கொண்டு வந்துருக்காங்க. அப்படி கம்ப்ளீட்டாக மூடிடுவாங்க. மற்றதெல்லாம் பின்னாடி தான் வந்திருக்குது. இதுக்கு ஜன்னல் எல்லாம் வச்சுட்டாங்க. ஆமாம், இங்கேயும் இதை வயரிங்கை முடிச்சிட்டாங்க. அந்த பட்டை மட்டும்தான் இவருக்கு ஒன்றே ஒன்று போடுறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். லைனை கொடுத்தாங்கன்னா சரி. கிச்சனா, கிச்சனோட வேலையும் ஓரளவுக்கு முடிச்சு தான் வச்சுருக்குறாங்க.
முடிச்சிட்டாங்க. பாத்ரூம் பாத்ரூம் நல்லா பெருசாக தான் இருக்குது. அப்படியே அடுத்த வீட்டுக்கு போமா. இது மூணாவது வீடு. இதுக்கு உதவி செஞ்ச எல்லா சகோதரர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரியணும். இது வந்து ஓடு மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கும் வந்து இறங்கி இருக்குது. இது வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி ஓடுன்னு சொல்லுவாங்க. மூணு குவாலிட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் நம்ம எடுத்திருக்கிறது நம்பர் ஒன் குவாலிட்டி, நம்பர் ஒன்னை தான் எடுத்திருக்கிறோம். செகண்ட் குவாலிட்டியோ அல்லது தேர்ட் குவாலிட்டியோ நம்ம எடுக்கலை. ஏன்னா அதை போட்டோம்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. அதனால் எடுக்கிற பொருட்கள் எல்லாமே அதுக்குரிய பெருமதியான ஒரிஜினல்ங்கிற வகையில் உள்ளதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது நம்ம நமக்கு கட்டுற மாதிரி இருக்கணும் அந்த மக்களுக்குரியதுங்கிற அடிப்படையில். இது வந்து நாலாவது இடம். இது பூசுறதுக்குரிய மண் இறக்கியிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? வேலை எப்படி போகுது? போகுதா? பாஸ் தான் எங்கே பா ஃபுல் பிஸியாக இருக்கார் பாஸ். அது சரி பாஸ், இதை எல்லாத்தையும் இந்த மாதத்துக்குள்ளே முடிப்பீங்களா இன்ஷால்லா? முடிச்சு தாங்க, முடிச்சு தாங்க இன்ஷால்லா. சார் நல்ல திருப்தியாக இருக்குது. அதான் நான் மக்களுக்கும் சொல்லி கொண்டிருக்கேன், அதான் ரொம்ப திருப்தியாக இருக்குது எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ். இது அஞ்சாவது ஃபைனல் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பின்பகுதியால் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். பாத்ரூம் எல்லாம் சூப்பராக இருக்குது மாஷா அல்லாண்டே. மேலே கோப்பிசம் அடிக்கிறாங்க, பகலை போடுறாங்க. இவங்க தான் நீங்கள் நின்று வேலையை செய்ய. ஃபௌமி, இது நமக்கு இது கடைசி வீடு. இது எப்போ முடியும்?
இந்த வீடு முறை இப்போ முடிஞ்சுது. நமக்கு ஒரு டென் டேஸ்ல இந்த வீடு கம்ப்ளீட் ஆகும்.
எல்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு பாஸ் சொல்கிறார் இந்த மாதம் கடைசிக்குள்ளே முடியும்ன்ற மாதிரி.
டென் இன்ஷால்லா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதிக்குள்ளே டோட்டலாக வீடெல்லாம் கம்ப்ளீட் ஆகி நமக்கு இப்போ ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஓப்பன் செய்கிற மாதிரி செய்யலாம் இன்ஷால்லா.
அல்ஹம்துலில்லாஹ். இவர் தான் இங்கேருந்து நம்ம வேலைகளை, இவர் அங்கிட்டு கொஞ்சம் சகோதரர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இங்கே வேலைகளை செய்கிறாங்க. ரொம்ப திருப்திகரமாக நம்ம கொழும்புல இருந்தாலும் நம்மளே இங்கே இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஒன்ஸ் அ வீக் மாதிரி இங்கே வருவோம். வந்தால் முழு அப்டேட் டீட்டெயில்ஸோடு அல்ஹம்துலில்லாண்டு அவங்களோட வேலை பணிகளுக்கு மத்தியிலையும் இதை நின்று செய்கிறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய ரஹமத் செய்வான் இன்ஷா அல்லாஹ் மக்களுக்காக செய்கிறதுக்கு. இவங்கெல்லாம் நம்மளோட சகோதரர்கள், இந்த வேலைக்காக நிற்கக்கூடிய சகோதரர்கள். எனவே ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அல்லாஹ் உங்கள் அத்தனை பேருக்கும் அருள் புரிய வேண்டும். இந்த பணிகளுக்காக உதவி செய்யக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அதே நேரம் நீங்களும் இந்த பணி மிகச்சிறப்பாக நடந்து முடிவதற்கு பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனையும் அல்லாஹ்விடத்திலே மறக்காமல் முன்வையுங்கள். இதற்காக, இந்த பணிக்காக, இறைவனுக்காக உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த தொகைகளை வைப்பிலிட முடியும். வெளிநாடுகளிலிருந்து வைப்பிலிடக்கூடியவர்கள் இதற்கு வைப்பிலிட முடியாத சந்தர்ப்பத்தில் அதில் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பணிகள் சிறப்பாக அமைவதற்கு பிரார்த்தனைகளில் சேர்த்துக்கொள்ள மறந்து விடாதீர்கள். சீஸ்ஃபயருக்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்க, ஏன் சமாதான உடன்படிக்கைக்கு போக மாட்டேங்கிறீங்க என்கிற கேள்விக்கு பதில் சொல்லும் போது பட்டினி யுத்தத்தினுடைய வெளிச்சத்துல பேச்சுவார்த்தைகளை நடத்த முடியாதுன்னு இருக்கிறாங்க. முதல்ல எங்க மக்களுக்கு தேவையான உணவு கொடுங்க, எங்க மக்களுக்கு தேவையான தண்ணியை கொடுங்க, எங்க மக்களுக்கு தேவையான மருந்துகளை கொடுங்க. எல்லாத்தையும் மூடி வச்சுக்கிட்டு ஒன்னையும் தரமாட்டோம்னு சொல்லிக்கிட்டு வாங்க சமாதானம் பேசுவோம், எங்க ஆக்களை மட்டும் வெளியே தாங்கன்னா பட்டினியுடைய வெளிச்சத்துல நாங்கள் சமாதானம் பேசுவதற்கு தயாரில்லை, எங்களுக்கு தர வேண்டியதை தந்தால் மட்டும்தான் சமாதானம் பேசுவோம் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் பணியகத்தின் உறுப்பினராக இருக்கக்கூடிய பஸ்ஸாம் நாயிம் அவர்கள் மிக தெளிவாக இந்த அறிக்கையை இஸ்ரேலுடைய நிதி அமைச்சருடைய அறிக்கைக்கு பதில் அறிக்கையாக சொல்லியிருப்பது மட்டுமல்லாம டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கை ஒன்று இப்ப சற்று நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. நிறைய சகோதரர்கள் அதான் அனுப்பிக்கிட்டும் இருக்கிறீங்க. அந்த அறிக்கையில் என்ன வருதுன்னு கேட்டா, யமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்தி குழு இனி சண்டையிடுறதுக்கு விரும்பலை என்று சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி, இந்த விஷயம் இந்த விஷயம்ங்கிறது ரொம்ப நல்ல செய்தி அப்படின்னு சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர் அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கப்பலை குறிவைப்பதை நிறுத்துவதற்கு ஈடாக வான்வழி தாக்குதல்களை நிறுத்தணும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நாங்க அவங்களுக்கு அட்டாக் பண்ணக்கூடாது, அவங்க எங்க கப்பல்களுக்கு அட்டாக் பண்ண மாட்டாங்க என்கிற ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கிறது. அவங்களோட இது ஒப்பந்தம்ங்கிறது ஒரு முறையான எழுத்து ரீதியிலான ஒப்பந்தமாக இல்லைன்னு சொன்னா கூட அவங்க இப்படி கேட்கிறாங்க, நாங்க இப்படி செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியிருப்பது மட்டுமல்லாம, இப்படி ஒரு அறிக்கை அவர் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, மத்திய கிழக்குக்கு தான் வருகிற நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட இருக்கிறேன் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அது விரிவாக வந்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, வருகிற வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை மத்திய கிழக்கு தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பை, வருகிற வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை ச மிடில் ஈஸ்ட் சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிக்கையை நான் வெளியிட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த அறிக்கையை பொறுத்தவரையில பல ஆண்டுகள் ஆண்டு காலங்கள்ல இதுவரைக்கும் ஒரு அமெரிக்க ஜனாதிபதி வெளியிடாத ஒரு அறிக்கையாக இது இருக்க போகிறது அப்படிங்கிறாங்க. பதிமூன்றாம் தேதி முதல், எதிர்வருகிற பதிமூன்றாம் தேதி முதல் சவுதி அரேபியா, கத்தார், யுஏஇ இந்த மூன்று நாடுகளுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் பயணப்பட இருக்கிறார். அவர் ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு முதல் தடவையான வெளிநாட்டு பயணம் இதுவாகத்தான் இருக்கிறது. எனவே இவருடைய அறிவிப்பு எப்படி இருக்க போகுது? காசாவை அழிப்பேன் என்று சொல்ல போறாரா, காசாவை கண்ட்ரோல் பண்ண போறேன்னு சொல்ல போறாரா, அல்லது அரபு நாடுகளோட போய் சந்திக்கிறதுனால, ஏன்னா அவர் சந்திக்கக்கூடிய மூன்று அரபு நாடுகளும் மிக முக்கியம். சவுதி அரேபியாவை மீட் பண்றாரு, கத்தாரை மீட் பண்றாரு, அதே நேரத்தில் யுஏஇயை மீட் பண்றாரு. இதுல யுஏஇ நெருக்கமாக இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு, கத்தார் சமாதானங்களை சம்பந்தப்படக்கூடிய ஒரு நாடு, சவுதி அரேபியா வந்து அதாவது இஸ்ரேலை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன கேட்டா டொனால்ட் ட்ரம்ப் வரலாறு காணாத ஒரு அறிவிப்பை வெளியிட போறேன் என்று சொல்லுகிறார். அப்படியான ஒரு அறிவிப்பாக அது இருந்தால் அது எதுவாக இருக்கக்கூடும் என்று சொன்னால், சவுதி அரேபியா இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கிறது என்பதுதான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். மாற்றமாகவும் இருக்கலாம். ஏன்னா இதை தவிர ஒரு ஒன்னோ அல்லது காசாவை முழுக்க நாங்கள் அண்டர் கண்ட்ரோல் பண்றோம், காசா எங்களுக்கு தான் சொல்லணும். அது ஏற்கனவே சொல்லி அவர் மூக்கூட பட்டுட்டாரு. எனவே அது ஒரு வரலாறு காணாத அறிவிப்புன்னு சொல்ல முடியாது. வரலாறு காணாத அறிவிப்பு எதுன்னு சொன்னா சவுதி அரேபியா இஸ்ரேலை அங்கீகரிப்பது தான். எனவே அதைத்தான் அவர் சொல்ல போறாராங்கிறது உறுதியாக தெரியல. ஆனால் வியாழன் வெள்ளிக்கிழமைகள்ல தான் இந்த அறிவிப்பை வெளியிடுவேன் என்கிற ஒரு செய்தி அவர் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஹூதிகளுக்கும் இடையிலான ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் நாங்கள் தான் ஈடுபட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு ஓமான் அறிவித்திருக்கிறார்கள். ஓமான் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹூத்திகள் அமெரிக்காவினுடைய கப்பல்களை அட்டாக் பண்ண மாட்டோம் என்று சொல்லியும், அமெரிக்கா பதிலுக்கு ஹூத்திகள் மேல வான்வழி தாக்குதல்களை நடத்த மாட்டோம் என்று சொல்லியும் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம், அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு ஓமான் அறிவித்தல் விடுத்திருந்தாலும் ஹூதிகள் அது தொடர்பாக அறிவித்தல்களை பதில் அறிவித்தல்களை விடுக்காமல் இருந்தார்கள். ஆனால் சற்று நேரத்துக்கு முன்பதாக ட்ரம்புடைய அறிவிப்பு தொடர்பாக ஹூத்திகளுடைய பதில் அறிவிப்பு வந்திருக்கிறது. குறிப்பாக யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய உச்ச புரட்சிகர குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முகமது அலி அல் ஹவுத்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, யமனுக்கு எதிரான அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள் நிறுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. நாங்களும் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மீதான தாக்குதல்களை நடத்துவதிலிருந்து நிறுத்துவது என்கிற முடிவுக்கு நாங்களும் வந்திருக்கிறோம் என்று சொல்லிட்டு, குறிப்பாக நல்லா புரிஞ்சுக்கிறேங்க, அதாவது புரட்சிகர ஹவுத்தி குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முகமது அலி அல் ஹவுத்தி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை அல் ஜசீரா அவருடைய ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தையும் மேற்கோள் காட்டித்தான் லிங்க் போட்டு தான் அந்த ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுடனான போர் நிறுத்தம் சீஸ் ஃபயர்ல என்ன இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, இஸ்ரேல் மீதான எங்களுடைய தாக்குதல்கள் சேர்க்கப்படவில்லை. திட்ட தெளிவா சொல்றாங்க. அமெரிக்காட கப்பல்களுக்கு அட்டாக் பண்ண மாட்டோம், அமெரிக்கா எங்க மேல அட்டாக் பண்ண மாட்டாங்க, அமெரிக்காவும் நாங்களும் சமாதானமாகி கொள்றோம். ஆனா அதுக்குள்ள இஸ்ரேல் வரல. இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை நிறுத்துகிற வரைக்கும் இஸ்ரேல் மீதான எங்களுடைய தாக்குதல் தொடரும் என்று மிக தெளிவாக அவர் இன்றைக்கு வலியுறுத்தியிருக்கிறார். எனவே யாரும் இவங்களும் கைவிட்டுட்டாங்களா காசாவை என்று யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தினால் நாங்கள் உடனடியாக இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்துவோம். இப்பொழுது சமாதானத்தை என்பது யாரோடு யாருக்குன்னு சொன்னா, அமெரிக்கா எங்களை தாக்காது, அமெரிக்காவை நாங்க தாக்க மாட்டோம், இதுதான் சமாதானமே தவிர எக்காரணம் கொண்டும் இதற்குள்ள இஸ்ரேல் வரவில்லை என்பதையும் அவங்க மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் இதுதான். இன்றைக்கு உண்மையிலேயே ஹூதிகள் மீதான அமெரிக்காவினுடைய, குறிப்பாக இஸ்ரேலுடைய இன்றைய தாக்குதல்ங்கிறது ஒரு ஒரு உச்சகட்ட தாக்குதல் என்றே சொல்ல முடியும். அதெல்லாம் சாதாரணமாக அடிச்சுட்டு போயிட்டான்லாம் சொல்ல முடியாது. ஹுதை நேற்று ஹுதைதா துறைமுகம் நாசப்படுத்தப்பட்ட மாதிரி இன்றைக்கு சனா ஏர்போர்ட் வந்து மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பாதுகாப்பு கோபுரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். மொத்தமாக அங்கே எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்ற அளவுக்கு அதை அதை திரும்ப ரீபில்டு பண்ணினா தான் இயக்க முடியுமோ என்கிற ஒரு நிலை இருக்குது. இஸ்ரேல் விடுத்திருக்கிற அறிவிப்புல சனா ஏர்போர்ட்டை நீ இயக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனால் நமக்கு வருகிற ஒரு டவுட் என்னன்னு சொன்னா, சனா ஏர்போர்ட்டை இயக்க முடியாதுன்னு சொல்லும்போது இவ்வளவு அட்டாக் நடக்கும்போது அங்கே இருந்த விமானங்களுக்கு என்ன நடந்தது? அப்போ அவங்க சொல்ற மாதிரி சனா ஏர்போர்ட்டை இயக்கவே முடியாது என்று சொன்னால் விமானங்கள் ஒரு பத்து விமானமாவது அவங்க ஏற்கனவே என்ன பண்றாங்கன்னா ஆப்ரேஷன் என்டபே நடத்துகிற நேரத்தில் என்டபேல இருந்த எல்லா விமானங்களையும் அழிச்சு போட்டு தான் வந்தாங்க. ஆனா அப்படி எந்த விமானங்களையும் அழிச்ச மாதிரி செய்திகள் இது வரைக்கும் வரல, அவங்களும் சொல்லலை. ஆனாலும் நாங்கள் மொத்தமாக தாக்கியிருக்கிறோம்னு சொல்றாங்க. அது தொடர்பாக ஹூத்திகள் இதுவரைக்கும் எந்த அறிக்கைகளையும் வெளியிடவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்கள் காசாவுக்கான தங்களுடைய நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற இந்த நேரத்தில் தான் இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த விவகாரத்தில் யாரும் கலக்கமடைய வேண்டிய தேவை இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கும் இடையில தான் ஒப்பந்தம் எட்டப்படுது. அமெரிக்க ஜனாதிபதி வெளியிடக்கூடிய அறிக்கை என்னவாக இருக்க போகிறது என்பதை நம்ம வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்கிற அதே நேரம் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவதற்கு மறந்து விடாதீர்கள். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.